மோடி மீண்டும் பிரதமரானால் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. மோடி மீண்டும் பிரதமரானால் தேவாலயங்கள் இடிக்கப்படும், மசூதிகள் இடிக்கப்படும். பாபர் மசூதி மட்டும்தான் இடிச்சாங்க நினைக்காதீங்க, உள்ளூர்ல இருக்கிற மசூதிகளையும் இடிப்பார்கள், தேவாலயங்களை இடிப்பார்கள். மோடி மீண்டும் பிரதமரானால் குரானை கொளுத்துவார்கள், பைபிளை கொளுத்துவார்கள். மோடி மீண்டும் பிரதமரானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவார்கள். சங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம thirumavalavan அவர்கள் வந்து எந்த அளவுக்கு கேவலமான வெறுப்பு பிரச்சாரத்தை பெரம்பலூர் தொகுதியில் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. thirumavalavan அவர்கள்ட்ட என்னோட ஒரு கேள்வி, யோ thirumavalavan அவர்களே, நம்ம பாரத பிரதமர் அவர்கள் மோடி அவர்கள் வந்து மீண்டும் பிரதமரானால் தேவாலயங்கள் இடிக்கப்படும், மசூதிகள் இடிக்கப்படும் வாய்க்கு வந்ததெல்லாம் இஷ்டத்துக்கு நீ வந்து வெறுப்பு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கியே, ஹிந்து மதத்தை பத்தி நீ என்னென்ன பேசுன, வெளிப்படையா நீ என்னென்ன பேசுன அப்படிங்கிறத இப்ப நான் வீடியோ போட்டு காட்டுறேன். எந்த ஒரு இடத்துலயாவது பிரதமர் மோடி அவர்களோ இல்ல பாஜகவை சேர்ந்தவர்களோ தேவாலயங்கள் இடிக்கப்படும், மசூதிகள் இடிக்கப்படும் அப்படின்னு என்னைக்காச்சும் பேசியிருக்காங்களா? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இப்படி வெறுப்பு பிரச்சாரம் பண்றியே, நீ எல்லாம் மனித பிறவியா அப்படின்னு தான் கேட்க தோணுது. கண்டிப்பா thirumavalavan அவர்கள் வந்து ஐயப்ப சாமி பத்தி எவ்வளவு இழிவா எவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோ பாருங்க.
என்றால் ஐயப்பனே ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் பிறந்த கடவுள் தாங்கிறான். அதான் சனாதனம்.
கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஐயப்ப பக்தர்களே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் தமிழ்நாட்டில் வந்து ஐயப்ப பக்தர்களா மாலை போட்டுவிட்டு தரிசனம் செய்ய நம்ம வந்து கேரளா ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்ய போயிரும். இந்த கூட்டணிக்கு அவங்க ஓட்டு அப்படிங்கிறத தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. இந்த thirumavalavan கூட்டணிக்கா, ஹிந்துக்களை வேசி மவன்கள் என்று சொன்ன ஆ ராசா அவர்கள் இருக்கக்கூடிய கூட்டணிக்கா உங்களுடைய ஓட்டு அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு ஓட்டு போடுங்க. அடுத்தது thirumavalavan அவர்கள் நம்ம தினமும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடும் போது அங்க கோவில் சிலைகளை எவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு அப்படிங்கிற இந்த வீடியோவையும் பார்த்துட்டு வந்துருங்க.
இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
இந்த வீடியோவும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. தேவாலயங்கள் இடிப்போம், மசூதிகளை இடிப்போம்னு எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு பாஜகவினர் கூட சொல்லாம பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆனால் தேவாலயங்கள் இடிக்கப்படும், மசூதிகள் இடிக்கப்படும் ஒரு பொய் பிரச்சாரத்தை, வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணும் இந்த thirumavalavan அயோக்கியன் ஹிந்துக்கள் பற்றியும் ஹிந்து கோவில்கள் பற்றியும் ஐயப்ப சுவாமியை பற்றியும் எவ்வளவு அவதூறாக தப்பாக தவறாக பேசி இருக்கிறார் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. தயவு செய்து உங்க குடும்பத்துல எத்தனை பேரோ ஐயப்ப சாமிக்கு மாலை போடுவார்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை சென்ட் பண்ணி இந்த ஆளுக்கு, இந்த கூட்டணியில் இருக்கிற இந்த ஆளுக்கு தான் உங்க ஓட்டா, தயவு செஞ்சு சிந்திச்சு ஓட்டு போடுங்க. நம்ம ஐயப்ப சாமியை எவ்வளவு கேவலமா பேசியிருக்கான், அது மட்டும் இல்லாம நம்ம கோவில்கள் சிலைகளை எவ்வளவு ஆபாசமா பேசியிருக்காரு, இந்த கூட்டணிக்கு அவங்க ஓட்டு அப்படிங்கிறத உங்க உறவினர்கள், உற்றார்கள் மற்றும் உங்க குடும்ப நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தயவு செய்து திமுக கூட்டணிக்கு, thirumavalavan இருக்கிற கூட்டணிக்கு ஓட்டு போடாதீர்கள். இந்த வீடியோவை பட்டி தொட்டி எங்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். வெறுப்பு பிரச்சாரம் பண்ற thirumavalavan அவர்கள் தயவு செய்து இத்தோட இந்த பிரச்சாரத்தை நிறுத்திங்க. இது எச்சரிக்கை. இதற்கு மேல இந்த பிரச்சாரத்தை பண்ணீங்கன்னா நீங்க ஹிந்து மதத்தை பத்தி பேசுனது, நீங்க வந்து உங்க ஜாதி மீட்டிங்ல வந்து உங்க இளைஞர்கள்ட்ட நீங்க என்னென்னலாம் பேசுனீங்க அப்படிங்கிற வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து தெருவுக்கு தெரு ஒளிபரப்பு பண்ணுவோம். உங்க மானத்தை கப்பல் ஏற்றி விடுவோம் அப்படிங்கிறத எச்சரிக்கையா சொல்றேன். தயவு செஞ்சு இத்தோட இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை நிறுத்திக்கிறது உங்களுக்கு நல்லது. Thank you friends.